நமஸ்காரம். இன்னையோட proverb, visualize your success then take action. பியூட்டிஃபுல்ங்க. எவ்வளோ சிம்பிளாக சொல்கிறா. இதுதாங்க கரெக்டான ப்ரொசீஜர். ஃபஸ்ட்டு கனவு காணு, அந்த கனவை வந்து நிஜமாக்கு, செயல்படுத்து அப்படின்னு சொல்கிறா. அதுக்குண்டான டிப்ஸ்லாம் நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அழகாக, ரொம்ப அழகாக எளிமையான டிப்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நிர்ணயிக்கணும். எதுவானாலும் சரி, பணமானாலும் சரி, ஒரு பொருளானாலும் சரி, இல்லை ஒரு கெரியர், நமக்கு இந்த மாதிரி வாழ்க்கையில் இந்த மாதிரி அடையணும் அப்படின்னு எதுவானாலும் ஃபஸ்ட்டு ஒரு இது எனக்கு தேவை, நான் பிரபலமாக ஆகணும் அப்படின்னு நீங்கள் வந்து கனவு காண்றீங்க. நான் வந்து எல்லாரும் என்னை வந்து இது பண்ணணும், ஸோ எங்கிட்ட வந்து பேசணும், எங்கிட்ட வந்து இதாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஆசைப்படுறீங்க. அப்படியே வச்சுப்போம், அந்த எக்ஸாம்பிளே நம்ம வச்சுப்போம். அப்போது நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுவோம். அந்த நான் பிரபலமாகறதுக்கு நான் தகுதியானவளா இல்லையா அப்படிங்கிறத மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுவோம். அதாவது இப்போ ஒரு பொருளை நீங்கள் ஆசைப்பட்டுட்டேள் அப்படின்னா ஆசைப்படுறது தப்பு கிடையாது. அந்த ஆசைப்பட்ட பொருள் வந்து உங்களுக்கானதா இல்லையா அப்படிங்கிறத வந்து மேனிஃபெஸ்டேஷன், அது வந்து நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறீங்க. பிரபஞ்சக்கிட்ட கேட்ட உடனே பிரபஞ்சம் என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு சூக்ஷ்மமாக உங்களுக்கு வந்து நாங்கள் எங்களுக்கு என்னென்னா நாங்கள் மந்திரங்கள்லாம் போடுவோம், உங்களுக்கு நாங்கள் எழுதி கேட்போம். அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணும்போது எங்களுக்கு கண்டிப்பாக பதில் வந்துடும். இப்போ நீங்கள் உங்களுக்கு கலோக்கியலாக உங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஜென்ரலாக நீங்கள் பஞ்சபூதங்கள்கிட்ட பேச போகிறேன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஏதோ ஒரு சூக்ஷ்மமாக உங்களுக்கு பதில் கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் கேள்விக்கு உண்டான பதில் எங்களுக்கு யார் மூலமாவது உங்களுக்கு வரும். ஒரு டிவி செய்தி மூலமாகவோ, இல்லை யாராவது ஒரு கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருப்பா, அது உங்களுக்கு பதிலாக வரும். இல்லை ஏதோ ஒரு பேப்பரை படிப்பேன், அந்த பேப்பரில் ஒரு நியூஸ், அந்த ஒரு உங்களுக்கு ஒரு மெசேஜாக இருக்கும், உங்கள் கேள்விக்கு உண்டான பதிலாக இருக்கும். ஸோ ஏதோ ஒரு சூக்ஷ்மமாக உங்களுக்கு பதில் கொடுக்கும். அந்த பதில் உங்களுக்கு தகுதியானதாக இருந்தால், உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்ததுன்னா செயல்படுத்து. அப்போது எஸ், அப்போ அதுக்கு நீ பாடுபட்டே ஆகணும். அது சில நேரங்களில் செயல் வந்து 2 நாளில் செயல் சரியாகலாம், 2 வருஷமாகலாம், 20 வருஷமும் ஆகலாம். ஸோ பொறுமையாக இருக்கணும். ஐயோ எனக்கு இப்போ மேனிஃபெஸ்டேஷன் நான் பண்ணிட்டேன், வந்துடுத்து, சக்ஸஸ்ன்னு வந்தது, அதுக்கப்புறம் ஏன் எனக்கு வரல அப்படின்னு கேட்கக்கூடாது. அப்புறம் சந்தேகப்படக்கூடாது. உங்களுக்கு ஆனதுன்னு முடிவு பண்ணினக்கப்புறம் yes, it will take some time. ஒரு சில பேருக்கு உடனே வரும், ஒரு சில பேருக்கு டைம் ஆகும். அதனால் நம்ம பொறுமையாக இருக்கணும். இதுதாங்க ரியலான ப்ரொசீஜர். ஸோ இப்போ நாங்கள் அந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த மேனிஃபெஸ்டேஷன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் விவரத்தை சொல்லிடுறேன். இப்போது அந்த மேனிஃபெஸ்டேஷன்லேயே என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த பொருள், நமக்கு பொருள் ஆசைப்பட்டது நமக்கு நடந்த மாதிரி பாவிக்கணும். அதுதான் இம்பார்ட்டண்ட். அந்த மேனிஃபெஸ்டேஷன் எப்படின்னா, அதுதான் க்ளீனாக சொல்கிறேன், விஷுவலைஸ். அதை வந்து நமக்கு நடந்த மாதிரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து 4 பேர் பிரபலமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா, அப்போது நான் அந்த மேனிஃபெஸ்டேஷன் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நான் எப்படி கேட்கணும் அப்படின்னா, ஐயோ எல்லாரும் என்னை சுற்றி சுற்றி வரா, எனக்கு அப்பாயின்மெண்ட்லாம் கேட்குறா, நான் எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியாமல் டைம் சரியாக இருக்குது, பயங்கர பிஸியாக இருக்குது, இப்படிலாம் பேசணும். இங்கே கூப்பிட்றா, அங்கே கூப்பிட்றா, எனக்கு ஐயோ அப்படி அங்கே பேசுகிறேன், வாய் வலிக்கிறது என்ன, நல்ல பயங்கரமாக பைசா கொட்டுறது, எனக்கு இவ்வளோ பேர் என் பின்னாடி இவ்வளோ பேர் வரா அப்படின்லாம் அந்த மாதிரி நம்ம இமேஜினேஷன் கொண்டு வரணும். அப்போ அந்த இமேஜினேஷன் நம்ம கொண்டு வந்தக்கப்புறம் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு பதில் கொடுக்கும். ஆமாம், நீ நிஜமாக அதுக்கு தகுதியானவ தான் அப்படின்னு சொல்லும். இல்லை அதுவும் சொல்லும். அப்போ நம்ம அதை ஏற்றுட்டு விட்டுடணும், அதை விட்டுடணும். இப்போது ஃபேவரபுளாக வரல, அந்த பதில் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக வரல அப்படின்னா அப்போது அது நமக்கு தேவை, நம்மளோடது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடணும். பேசாமல் கம்முன்னு விட்டுடணும். அடுத்ததுக்கு நம்ம வந்து ஆசைப்படணும். ஓஹோ, இது நமக்கு சேவையில் போட்டிருக்கு, இது இன்னொன்று நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறது. இப்படி தாங்க நம்ம பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுறா, ஒன்றுத்தையே பிடிச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கா. தப்பு. இதுதாங்க, அதுதான் அழகா சொல்றா, விஷுவலைஸ். அந்த அந்த நம்ம நினைக்கிறத வந்து நடந்த மாதிரி பாவிச்சு, அந்த பாவிக்கணுங்கிறது எப்படி போகணும்னா அந்த மோடுக்கே போயிடணும். நம்ம பிரபலமாகி எனக்கு பின்னாடியும் பிளாக் கேட்ஸ்லாம் வந்திருக்கா, அவ்வளோ கண்ணு வச்சுன்னு வரா, எனக்கு அப்படி ஒரு மரியாதை கிடைக்கிறது அப்படின்னா நம்ம வந்து நினச்சி பார்க்கணும். நமக்கு பின்னாடி 2 பிளாக் கேட்ஸ் வந்திருக்கா, முன்னாடி வந்து ஒரு 10 மைலுக்கு அப்புறம் தான் ஜனங்கள்லாம் நிற்கிறா, நம்ம மெதுவாக அப்படி நடந்து போகிறோம், ஒரே ரெட் கார்பெட்லாம் ஒரே பூவெல்லாம் போட்டு அப்படி ஆர வாரமாக எல்லாரும் நம்மளை கூப்பிட்றா, இப்படிலாம் நம்ம பாவனை பண்ணணும். அப்போது பிரபஞ்சம் உங்களுக்கு பதில் கொடுக்கும். ஆமாம், உனக்கானது தான், நீ அதுக்கு நீ வேலை செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லும். இல்லை அப்படின்னாலும் சொல்லும். இல்லை இல்லை நீ அதெல்லாம் ரொம்ப ஆசைப்படாதே, அதெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது அப்படிங்கிற விவரமும் சொல்லும். அப்போது நம்ம விட்டுடணும்.
ஓஹோ, நம்ம பிரபலமாகணும், நம்ம இருக்கிற மாதிரி நம்ம இருந்துக்கலாம், சிம்பிளாக நம்ம இருந்துட்டு போகிறோம் அப்படின்னு நம்ம விட்டுடணும். வேற வேற ஒன்றுத்துக்கு நம்ம இன்ஸ்பயர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஓகேவா? This is how, இப்படி தாங்க நம்ம எல்லாருமே பண்ணணும். பட் நிறைய பேர் அந்த மாதிரி நமக்கு ஒத்து வரலை அப்படின்னு பிரபஞ்சம் சொல்லியாச்சுன்னா அதுதான் அத்தன்டிக். அத்தன்டிக்கான மெசேஜ் எதுனா பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் தான் அத்தன்டிக், அதுக்கு மேலே கிடையாது. Because they are all representatives of God. கண்டிப்பாக அவள் நமக்கு அத்தன்டிக்காக தான் மெசேஜ் கொடுப்பா. ஸோ அந்த மாதிரி மெசேஜ் கொடுத்தாச்சு அப்படின்னா நம்ம ஃபார்வேர்டாவோ இல்லைன்னா ஸ்டாப்போ விட்டுறணும். இப்படி தாங்க நம்ம பண்ணணும். இதுதாங்க ப்ரொசீஜர். இப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாரும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் இந்த பிளாட்ஃபார்ம் வந்து கற்றுண்டேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஈஸியாக நாங்கள் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக நாங்களாம் மேனிஃபெஸ்டேஷன் அந்த மாதிரி பண்ணுறதுனால தான் எல்லாமே டேக் it easy பாலிசியாக நாங்கள் எடுத்துக்க முடியுது. முதல்ல ஏதாவது ஒன்று வந்ததுன்னா உடனே மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிவிடுவோம். பண்ணினக்கப்புறம் எங்களுக்கு பதில் வந்துடும். பதில் வந்தக்கப்புறம் அதை ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கோ இல்லை ஸ்டாப் பண்ணுறதுக்கோ எங்களுக்கு தெரிஞ்சிடும், அவ்வளோதான். ஸோ எங்களுக்கு அதை ப்ரொலாங் பண்ணிகிட்டே இருக்க மாட்டோம். அதனால தான் இந்த மாதிரிலாம் நீங்கள் பிளாட்ஃபார்ம் கற்றுக்கோங்கோ அப்படின்னு. அப்போது உங்களுக்கு ஒரு வேளை ஃபேவரபுளாக வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்போ அதுக்கு பயங்கர ஸ்ட்ரகிள் பண்ணணும். என்ன மாதிரி கஷ்டங்கள் வந்தாலும் ஹர்டில்ஸ் வந்தாலும் அதையும் அதையும் தாண்டி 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 போகணும். ஏன்னா இந்த டெஸ்டினேஷனை போய் நம்ம ரீச் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஹர்டில்ஸ் வரதான் செய்யும், தடங்கல்கள் வரதான் செய்யும். அது எல்லாத்தையும் நம்ம வந்து எதிர்கொள்ளணும். அப்போ இந்த மாதிரி முத்ராசு மெடிடேஷன்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா, காமாக நம்ம யோஜனை பண்ணி எப்படி செயல்படுத்தலாம், அதுக்குண்டான வழிகள்லாம் அழகாக காமிக்கும். இதுதாங்க this is how you have to டூங்க. அதுக்கு தான் இந்த பிளாட்ஃபார்மில் ரொம்ப அழகாக ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Bye.